ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SAA Family. என்னடா கிச்சனில் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நான் ஒரு குயிக்காக ஒரு நான்வெஜ் ரெசிபி பார்த்து உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு தான் நான் இப்போ கிச்சனில் நிற்கிறேன். நான் இது என்ன இன்றைக்கி என்ன நான்வெஜ்னா, இந்த ஃபிஷ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து எங்கள் ஊரில் கனவான்னு சொல்லுவாங்க, மலையாளத்தில் கூந்தல்னு சொல்லுவாங்க, அப்புறம் இங்கிலீஷில் ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க. இதை பார்க்குறது இது ஃபுல் இது இங்கே வந்து பெங்களூரில் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் எங்கள் ஊரில் வந்து இது க்ளீன் பண்ணுறதே பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் க்ளீன் பண்ணதே கிடையாதுங்க. ஏன்னா எங்கள் மம்மியே எல்லாம் குக்கிங் எல்லாம் பார்க்குறனால அவங்களே எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. பட் இது ஃபுல் முழு மீனாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நார்மல் ஃபிஷ்ஷை விட இந்த ஃபிஷ்ஷை பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் இதுங்க. இது கூட எங்கள் ஊர்லலாம் நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு சாப்பிடுவோம். இதுவும் மரவள்ளி கிழங்கும் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இதை ரெசிபி எப்படி பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் தாங்க. இதுதான் நான் சொன்ன ஸ்க்யூட் ஃபிஷ்ஷு. நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். இது நான் நல்லா க்ளீன் பண்ணி டர்மரிக் பவுடர்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா, சின்ன வெங்காயம் ஒரு 20-25 சின்ன வெங்காயம் எடுக்கணுங்க. அப்புறமா ஒரு தக்காளி முழுசாக உள்ள ஒரு தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு, அப்புறமா ஒரு க்ரீன் சில்லியை நம்ம இதே மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இது ஃபைனலாக போடுறதுக்கு கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறமா இதுக்கு தேங்காய் தான். எங்கள் ஊரில் எங்கள் ஊர் கன்னியாகுமரிங்க, ஆனால் கேரளா பார்டரில் இருக்குது. எங்கள் ஊரில் மெயினாக எல்லாத்துக்குமே தேங்காய் தான் நாங்கள் போடுவோம். இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் எவ்வளோ நம்ம குவான்டிட்டி இது எடுத்திருக்கோமோ, கனவா எடுத்திருக்கோமோ, அதில் ஒரு பாதியை நம்ம பாதி குவான்டிட்டிக்கு தேங்காய் எடுக்கணுங்க. தேங்காய் துருவல். இதில் ஒரு 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், அப்புறமா மஞ்சத்தூள், அப்புறமா இதில் கொஞ்சம் சோம்பு போடணுங்க. நான் போட மறந்துட்டேன், இதை ஆட்டும் போது போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். சரி, நம்ம இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நாங்கள் எங்கள் ஊரில் மண் சட்டியில் தான் நான்வெஜ் கறியெல்லாம் பண்ணுவோம். மேக்ஸிமம் எங்கள் ஊரில் ஃபிஷ் கறி தான் ஜாஸ்தி பண்ணுவோம். இன்றைக்கி நான் லாஸ்ட்டு 1 இயராக எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த மண் சட்டியில் தான் நான் நான்வெஜ் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இது கொஞ்சம் எண்ணெய் சட்டி காஞ்சோடனே இதில் கொஞ்சம் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாகணுன்னு கடுகு ஆல்ரெடி போட்டுட்டு அது கூட நம்ம கருவேப்பிலை போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை நல்லா தாளித்து வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் நான் எல்லா நான்வெஜ்ஜுக்குள்ள சம் நான்வெஜ், இந்த நண்டு, ப்ரான்ஸு, இந்த மாதிரி கனவா, இந்த மாதிரி ஃபுட்டுக்கெல்லாம் நான் சின்ன வெங்காயம் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நம்ம இதை சாட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷ் ஆன உடனே நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடலாங்க. ஓகேங்களா? ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அது கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் மண் சட்டியில் தான் வைக்கணும்னு இல்லை, உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதிலே நீங்கள் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். தேங்காய் இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க தேங்காய் லாஸ்ட் டைமில் ஒரு தேங்காய் நான் பண்ணுற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இதோட ஸ்மெல் போட்டும், இதோட ஸ்மெல் நல்லா போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் போனால் தான், அதோட இந்த ரா ஸ்மெல் போனால் தான் கொஞ்சம் கிரேவி நல்லா ஸ்மெல்லோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது கூட நம்ம கட் பண்ணி வச்சா டொமேட்டோவை போட்டுருவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் எப்போவுமே டொமேட்டோ போட்டோன்னே என்ன பண்ணிடுவேன்னா, கொஞ்சம் அதுக்கேற்ற கொஞ்சம் சால்ட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரணும். எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் டொமேட்டோ கொஞ்சம் முழுசாக இருந்தால் பிடிக்காது. அதனால கொஞ்சம் நல்லா மசியட்டும். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படி நல்லா வசங்கின பிறகு இதில் நம்ம என்ன போடலான்னா கொஞ்சம் கொஞ்சம் தனியா பவுட்ரு போடுறோம். அப்புறமா கறி மசால் தூள் ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். கறி மசால் தூள் இல்லாதவங்க ஒரு கரம் மசாலா தூளும் போடலாங்க. அதையும் போட்டுட்டு அவ்வளவுதான். ஏன்னா இதில் இந்த இவ்வளோ மசாலா போடுறோம். ஆல்ரெடி மஞ்சள் தூள் வந்து தேங்காயில் நம்ம போடுறோம். அப்புறமா வந்து ஸ்குவிட்டையும் நம்ம டர்மரிக் பவுட்ரு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கனால அது போட்ட மேலே நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது கொஞ்சம் நேரம் மசாலா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வெந்துடுச்சு. நான் வந்து க்ளீன் பண்ணி வச்ச ஸ்குவிட்டை வந்து போட்டது பார்த்தீங்களா? இந்த ஃபிஷ்ஷு வந்து ஒரு ரிங் மாதிரியே இருக்குங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் என்ன பண்ணோன்னா, நானும் என்னோட சிஸ்டரும் இதை எடுத்து இதில் வர பீஸ் எல்லாம் எங்கள் கையில் சும்மா கொஞ்ச நேரம் சின்ன வயசுலங்க அப்படி பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணுவோம். ஐயோ இது நல்லா இந்த மசாலா எல்லாம் இதை கூட ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கிண்டணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா எல்லாம் போட்டு இதை நம்ம நல்லா கிளறி வச்சுருக்கோம். இதை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சா இதுலேருந்தே தண்ணி புரியும். அந்த தண்ணியிலே இது வெந்துடும். இது வெந்ததுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம க்ளோஸ் பண்ணும்போது தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சின்ன சின்னதாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வற்றட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்த உடனே நம்ம இதில் தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காவை வந்து தேவைக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு இதை நம்ம எப்படி அரைக்கணும்னா, இதை வந்து நம்ம ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப திரு திருன்னு அரைக்கக்கூடாது. ஒரு மீடியம் இதில் வச்சு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப திரு திருன்னு அரைக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம இதை வந்து பேஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து இந்த கண்டிஷனில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப திரு திருவாகவும் இல்லை, அந்த கண்டிஷனில் இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த கண்டிஷனில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காவை கொட்டி நல்லா கிண்டிட்டேன். இப்போ வந்து சிலவங்களுக்கு தேங்காய் பிடிக்காது. தேங்காய் பிடிக்காதவங்க என்ன பண்ணணும்னா, தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி நல்லா தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி அதை நல்லா வரட்டி நம்ம வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். எங்கள் ஊர்லலாம் மேக்ஸிமம் நாங்கள் தேங்காய் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். அந்த தேங்காய் போட்டு அது வரதா அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஸ்கிட் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதை இப்படி சிம்மில் வச்சு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் நாங்கள் விட்டுருவோம். இப்போ விட்டுறலாம். அப்போ வந்து அதோட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எங்கள் ஊரில் இது வந்து கனவா தோரன்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை அப்படியே மலைசாரல் மாதிரி நம்ம கொஞ்சம் போட்டுடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ண மேலேயும் கொஞ்சம் சூட்டுக்கு அது அப்படியே பபிள்ஸ் மாதிரி வந்துட்டுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்களேன் எவ்வளோ கமகமானு சுடு சுடன்னு இருக்குதுன்னு. ஓகே, இதில் கொஞ்சம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுடுது, செம்ம டேஸ்ட்டுங்க. டடா! பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன மெனுன்னா கீரை குழம்பு, பீட்ரூட் கூட்டு, கனவா தோரன். தமிழில் சொல்லணும்னா கனவா கூட்டு. இதை கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நீங்கள் ரொம்ப கட்டியாக எடுக்காமல் கொஞ்சம் லிக்விட் எடுத்தால் குழம்பு மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோரன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் இதை வந்து மரவள்ளி கிழங்கு கூட சாப்பிடுவோம். இன்றைக்கி கிழங்கு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஓகேங்களா? பாய். இது உங்கள் SAA Family.